நான் இங்கே ஒரு எச் சேர்த்துருக்கிறேன், இங்கே ஒரு ஏ சேர்த்துருக்கேன், டபுள் ஏ இருக்குது.
ஆ. ம்.
Tamil படி குறில் நெடிலுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கிறேன்.
ம்.
ராஜன் அப்படின்னாக்கா ராங்கிற நெடிலுக்காக அங்கே டபுள் ஏ யூஸ் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
அப்புறம் சுந்தர்னாக்கா இங்கிலீஷ்காரன் வச்ச மாதிரி வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
ம். ம்.
இப்போ ரமணி அப்படின்னாக்கா ராமனுக்கு என்ன ஸ்பெல்லிங் சொல்கிறோம்?
ஆர்ஏஎம்ஏஎன்.
இது ராமன், பக்கத்தில் ஒரு ஐ போட்டால் ராமணி எல்லாம் வரணும், ரமணி வருது.
ரமணி. ம்.
அப்போ இந்த குறில் நெடில் வித்தியாசம் வருது இல்லை.
ம்.
இங்கிலீஷ்காரனுக்கு வாயிலுக்கு வந்ததெல்லாம் வச்சுப்பான். தூத்துக்குடியை வந்து எப்படி சொன்னான் அவன், திருவனந்தபுரத்தை எப்படி சொன்னான், ட்ரான்ட்ரம்னா அவன் வாயில் வரலன்னா என்ன வேணாலும் வச்சுட்டு போவான்.
சுட்டிக்கோரின். ட்ரிவாண்ட்ரம்.
அப்புறம் எழும்புற எக்மோர்னு வச்சுக்கிறான். அந்த மாதிரி அவனுக்கு வரலன்னா வைப்பான். அவன் படியை நம்மளும் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உச்சரிப்பு அந்த எச் இல்லைன்னா என்ன ஆகும்னா சுண்டர் தான் வரும். டர்னு கிழியது அபச்சொல்லா தெரியுது எனக்கு, அதில் வேணாம். அதனால் எச் போட்டு சுந்தர் அப்படின்னு வச்சுருக்கோம் நம்ம. அப்போ ராஜன் அப்படின் போது ராங்கிற நெடில் வர்றதுக்காக வச்சுக்கிறோம். அப்புறம் நமக்கு தேவையான நியூமராலஜிக்கு கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இது நான் மாதம் மாதம் மாற்றின்னு இருக்க முடியுமா?